பால் வாங்க போனேன், ஒரு காதல் வாங்கி வந்தேன். பகலவன் சரியாய் விழிக்காத பசும்பொழுதில் 10 மாத சுமைகாரி பழியாய் துரத்தினாள் பால் வாங்கி வர. கையில் பை, மனதில் தூக்கம். அந்த அதிகாலை நேரத்தில் அவள் இட்ட கோலத்தில் இட்டவளின் மயக்கத்தில் இந்த நேரம் போனது நிமிடங்கள் எல்லாம் நொடிகளாக. வாங்க வேண்டியது பால்தான், பார்க்கத் தூண்டியது பார்வைதான். அவளது விழிகள் வெறும் கண்கள் அல்ல, அவை அழகு கவிதைகள். எதையோ எழுதி காட்டினாள் பூவை, காதல் கோலங்கள். மழை கூட அதை கலைக்கத் தயங்கும், வேறு திசையில் மாறி மாறிப் பெய்யும். அவள் ஏதோ சொல்ல வந்தாள், நான் ஏதோ கேட்கத் தயங்கினேன். மௌனமாய் அவள் நகர்ந்தபோது என் மனம் அவளோடு போனது. அம்மா என்னை வாங்கி வரச் சொன்னது என்னவோ ஆவின் பால், நான் என்னை விற்றுவிட்டது என்னவோ அவளின் பால். பால் வாங்க போனேன், காதல் வாங்கி வந்தேன்.
பால் வாங்க போனேன், ஒரு காதல் வாங்கி வந்தேன்.
வேறென்ன செய்ய? அவள்தான் கோலம் போடுவதாகச் சொல்லி என் மனதை ஏலம் போட்டுக் கொண்டிருக்கிறாளே.